கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாளுக்குரிய வார்த்தை உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும், அது செய்வதற்கு கவனமா இருக்கணும். இரண்டாவது, ஒரு சத்தத்துக்கு உண்மையாக நம்ம செவி கொடுக்கணும். அப்ப இது நம்ம ரெண்டுமே பண்ணிட்டோம் என்ன ஆகும்னா, கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பார். இந்த வசனத்துல நம்ம மேன்மையாக வைப்பார் அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்ம என்ன பண்றோம்னா, ஆண்டவன் மேன்மையாக வைப்பார் வைப்பார்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமா மேன்மையாக வைப்பாரு. ஆனா என்ன பண்ணா நம்ம மேன்மையாக இருக்க முடியும்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்ம செவி கொடுக்கணும் கர்த்தருக்கு. ஒரு கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் செய்வதற்கு கவனமா இருக்கணும். இரண்டாம் வசனம் ஒன்றாம் வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா அநேக ஆசீர்வாதங்களை வந்து கர்த்தர் கீழே கொடுத்திருக்கிறாரு. அப்ப எதுக்கு இந்த ஆசீர்வாதம் அப்படின்னா, யார் வந்து கர்த்தருக்கு செவி கொடுக்குறாங்க உண்மையா, யாரோட கற்பனையிலும் கட்டளையும் கை கொண்டு கவனமா இருக்கிறாங்க செய்யறதுக்கோ, அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் சொல்லி கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப நம்ம மேன்மையாக இருக்கணும்னா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஒரு உண்மையாக செவி கொடுக்கணும். நம்ம செவி கொடுக்காம அவர் கற்பனைகளை செய்யாம இருந்துட்டு கர்த்தரை ஆசீர்வதிப்பா இருந்தோம்னா, நம்ம வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம அறியாதவர்களாக இருக்கிறோம். அதை நம்ம ஏமாந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம ஆனா கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம், உண்மையாக செவி கொடுப்போம். என்ன சொல்லியிருக்கிறாரோ அவர் அதுவே செய்ய வல்லவராக இருக்கிறாரு. நிச்சயமா கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பாரு. எப்போ நம்ம கர்த்தர் உண்மையாக செவி கொடுப்போமோ அப்பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.